ஏலக்காயில் பல நன்மைகள் உள்ளன. ஆனால் அதிக அளவில் உட்கொண்டால் சில பக்க விளைவுகளையும் ஏற்படுத்தலாம். ஏலக்காய் செரிமானத்தை மேம்படுத்துகிறது, வாய் துர்நாற்றத்தை நீக்குகிறது, இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது, வீக்கத்தை குறைக்கிறது மற்றும் சுவாச பிரச்சனைகளுக்கு நிவாரணம் அளிக்கிறது. இருப்பினும் கர்ப்பிணி பெண்கள் மற்றும் குறைந்த இரத்த அழுத்தம் உள்ளவர்கள் ஏலக்காயை அதிகமாக உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும். ஏலக்காய் செரிமான பிரச்சனைகளான வாயு, அஜீரணம் மற்றும் மலச்சிக்கல் போன்றவற்றிற்கு நிவாரணம் அளிக்கிறது. ஏலக்காய் இதய நோய் மற்றும் பக்கவாதம் ஏற்படும் அபாயத்தை குறைக்கும் என்று சில ஆய்வுகள் கூறுகின்றன. ஏலக்காய் உடலில் ஏற்படும் வீக்கத்தை குறைக்க உதவுகிறது. ஏலக்காய் ஆஸ்துமா போன்ற சுவாச பிரச்சனைகளுக்கு நிவாரணம் அளிக்கிறது. இருப்பினும் ஏலக்காயில் சில தீமைகளும் உள்ளன. ஏலக்காயை அதிகமாக உட்கொண்டால் சிலருக்கு வாந்தி, குமட்டல், வயிற்று வலி, மூச்சு விடுவதில் சிரமம் போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். கர்ப்பிணி பெண்கள் ஏலக்காயை அதிகமாக உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும். இது சில நேரங்களில் கருச்சிதைவுக்கு வழிவகுக்கும். குறைந்த இரத்த அழுத்தம் உள்ளவர்கள் ஏலக்காயை அதிகமாக உட்கொள்ளக்கூடாது. ஏலக்காய் ஒரு மசாலா பொருள் என்றாலும் அதன் நன்மைகள் தீமைகள் பற்றி அறிந்து அதை மிதமான அளவில் உட்கொள்வது நல்லது.